இந்த நிகழ்ச்சி என்பது நம்ம எப்பொழுதுமே இளைஞரணி செயலாளருக்கும் கழகத் தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு மிக சிறப்பாக நாம் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருப்பது நம் வழக்கமாக ஒன்றாக இருந்தாலும் கூட, இது வந்து நம்முடைய இளைஞரணி செயலாளர் வந்து நாம் உற்சாகப்படுத்தி தான் அவர் உற்சாகமாக போகிறதில்ல. அவரை உற்சாகப்படுத்துகின்ற விதத்தில் நாம் உற்சாகப்படுத்திக் கொள்ளணும். தமிழ்நாட்டை போல் ஒரு நிலைமை இங்கே உருவாக்கணும். ஒரு முதலமைச்சருடைய துணை முதலமைச்சர் இடத்துல இருந்து கட்சியினுடைய இளைஞரணி செயலாளராக மிகச்சிறந்த முறையில் விளையாட்டு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களுக்கும் சென்று அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகங்களில் தலையிட்டு சிறந்த நிர்வாகம் அமைவதற்கும் அங்கே இருக்க தவறுகள் எல்லாம் செக்ரட்டேரியட்லேருந்து ஃபைல் எடுத்து போய் எல்லாத்தையும் களையக்கூடிய விதத்தில் ஒரு சிறந்த நிர்வாகியாக, சிறந்த கட்சியினுடைய செயலாளராக, சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்குபவர்களாக, சிறந்த இளைஞர்களை உருவாக்குபவர்களாக பல்வேறு நிலையில் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இளந்தலைவருக்கு இன்றைக்கி வந்து இந்த பாராட்டு நம்ம வந்து மிக சிறப்பான முறை 26ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி நடத்தணும். அந்த நிகழ்ச்சியை வந்து ஏதோ இளைஞர் நிகழ்ச்சி மட்டும் என்று இல்லாமல் கட்சியினுடைய நிகழ்ச்சியாக, மாநில கழகத்தின் நிகழ்ச்சியாக, இளைஞரணி தனியாக அவங்க செயல்பாடுகள் தனியாக செஞ்சுன்னு இருப்பாங்க. மாநில கழகமும் ரத்த தானம் கொடுப்பது, மருத்துவம் அமைப்பது, நலத்திட்டங்கள் வழங்குவது, மரக்கன்றுகள் நடுவது என்று அனைத்து வகையிலும் வந்து இதை நம்ம ஈடுபடுத்தி கொண்டு மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை மாநில கழகத்தின் சார்பாக வைக்கின்றேன். இப்போதே பல தொகுதிகளில் வந்து சுவர் விளம்பரம் செய்யப்பட்டு நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டிருக்குது. இன்னும் சில தொகுதிகளில் அந்த வேலைகள் செய்யப்படாமல் இருக்கிறது. இது நம்மளை அடையாளப்படுத்துறதுக்கும் நம்ம கட்சியினுடைய வளர்ச்சியை சொல்கிறதுக்கும், நம்ம உள்ளத்திலே எவ்வளோ பூட்டி வச்சிருந்தாலும் வெளியே தெரியாது. கழக வளர்ச்சின்றது வெளியில் வந்து நம்ம அடிக்கக்கூடிய சுவர் விளம்பரத்தில் இன்றைக்கி வந்து பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம முழுமையான ஒத்துழைப்பை அரசாங்கத்துக்கு கொடுப்போம், பேனர் வைக்க தேவையில்லை. ஆனால் சுவரில் இருக்கக்கூடிய விளம்பரங்களை நம்ம செய்யலாம். அதனால் வந்து அதை எழுச்சியாக செய்ய வேண்டும். இன்னும் ஒரு வாரம் இருக்குது. இந்த ஒரு வார காலத்தை கூட மிக சிறப்பாக நீங்கள் செய்யாதவர்கள் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். இன்றைக்கி நம்முடைய தலைவர் வந்து உலகம் போற்றக்கூடிய ஒரு தலைவராக, இந்தியாவிலே எல்லாரும் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய தலைவராக, இந்த RSS சங்கிகளுக்கு பிஜேபிக்கு மிக சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய தலைவராக, அந்த மதவாதிகளுக்கு எதிரான ஒரு தலைவராக, இந்தியா முழுவதும் பாராட்டக்கூடிய தலைவராக, எதற்கும் அஞ்சாத இரும்பு மனிதராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். பொய் பிரச்சாரங்களும் பொய் வேலைகளும் நிறைய பாஜகவுடைய ஆதரவு பத்திரிகைகள் நிறைய எழுதினா கூட எல்லாத்தையும் முறியடிச்சு நீங்கள் மக்கள் மனதில், பெண்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய தலைவராக இன்றைக்கி உயர்ந்து நிற்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அந்த சாரலில் தான் நாம் புதுச்சேரியில் வந்து இன்றைக்கி வந்து இந்த கட்சி வந்து ஏறக்குறைய 27 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து 27 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து ஆனாலும் கூட இன்னமும் அந்த கட்சியை வந்து இன்னும் வீறு கொண்டு தான் இருக்குது, இன்னும் வேகமாக இருக்குது. புதுச்சேரியில் மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம வளர்ச்சி கண்டு இருக்கிறோம். இன்றைக்கி 30 தொகுதியிலையும் வந்து புதுச்சேரியில் வந்து நம்ம மாகே யானை உட்பட நமக்கு வந்து நிற்கிறதுக்கு வந்து வேட்பாளர் இருக்கிறார், கட்சி இருக்குது. மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம வளர்ச்சியை வந்து கட்சி பார்த்துன்னு இருக்குது. இன்றைக்கி பேசக்கூடிய நண்பர்கள்லாம் கூட பல செய்திகளை சொன்னாங்க.
அதெல்லாம் வந்து நம்ம வந்து அதை எடுத்துக்க வேணாம். நம்ம கூட்டணியில் இன்றைக்கி இருக்கிறாங்க, இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறாங்க, நாளைக்கு இருப்பான் நம்ம நம்புகிறோம். அதே போல் வந்து அண்ணா நடராஜன் அவர்கள் பேசும்போது கூட இந்த நிலுத்த தொகுதி சொல்லி சில விஷயத்தெல்லாம் பேசினார். நம்ம அவருக்கு வந்து நன்றி சொல்லணும். அண்ணா நாராயணசாமி அவர்களுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். அவர் வந்து முதல்ல வந்து இந்த தொகுதி வந்து நம்ம விட்டு பறி போனப்போ அவர் வந்து ஒரு கேண்டிடேட் நம்மளுக்கு கொடுத்தாரு, நம்ம ஜெயிக்க வச்சோம். அதுக்கப்புறம் அவரே வந்து நின்னார், நம்ம அவரை ஜெயிக்க வச்சோம். அதுக்கப்புறம் இந்த தொகுதி யார்ட்டையும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி நம்மகிட்டே கொடுத்துட்டு போனார். அதுக்கோசம் அவர் நன்றி சொல்லணும். கார்த்திகேயன் தானே கொடுத்துட்டு போனார் தொகுதி, அவராக நின்னார். அதனால் அவருக்கு நன்றி சொல்லணும். அது நன்றி மறந்து நம்ம பேசக்கூடாது. அதே போல் இன்றைக்கும் அவர் வீதி வீதியாக போய் இந்த எஸ்ஐஆரை வந்து பதிவு செய்கிறாருன்னா நம்ம வெற்றி பெறத்துக்கு அவர் உழைக்கிறாரு. நீங்கள் ஏன் அவரை தப்பாக நினைக்கிறீங்கன்னு தெரியல. முழுமையாக நம்மளோட கூட்டணிக்கு அவர் வந்து வேலை செய்யறதுக்கு இப்போயே தயாராகிட்டார். அப்படிப்பட்ட தலைவருக்கு வந்து நம்ம வந்து நன்றி தெரிவிக்கணும். நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செய்யுங்க. தலைவர் வந்து சீட்டு கொடுக்குற வேலையை பார்ப்பார், நம்ம ஜெயிக்கிற வேலையை பார்ப்போம். அதனால் வந்து யாரையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம். இன்றைக்கி pondicherryயில் இருக்கிற கட்சியில் முதன்மை கட்சி நாம தான். அதை வந்து பெருமையாக சொல்லலாம். பெருமைக்காக நம்ம கட்சியை மேடையில் பேசலை. எந்த கட்சிக்கும் இந்த ஜனநாயக கட்டமைப்பு கிடையாது. இன்றைக்கி கலெக்டர் என்கிட்ட காலைல பேசினார், செந்தில் கூட சொன்னார். அதை கலெக்டர் என்கிட்ட பேசினார், உங்கள் ஒரு கட்சி தாங்க இந்த இருக்கக்கூடிய அத்தனை தொகுதியிலையும் பிஎல்ஏ போட்டு கொடுத்துருக்கிறீங்க. அடிப்படையான கீழ்கட்டமைப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. இன்னும் முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாரையும் வந்து எஸ்ஐஆர் வந்து சரியான முறையில் பதிவு செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். பல கட்சி கொடுக்கவே இல்லை, இன்னும் கேட்டுன்னு இருக்கிறோம். இன்றைக்கி கூட ஒரு தாக்கீது கொடுத்துருக்காங்க, இன்னும் இனிமேலாவது போடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. பல கட்சியை, தேசிய கட்சிகளை கேட்குறாங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு நாளில் ஏற்படுத்தப்பட்ட கட்சி இல்லை, நூற்றாண்டு கண்ட கட்சி. பல போராட்டங்கள், பல தியாகம், பல உயிரிழப்பு, பல மாநாடு, பல கூட்டம், பலதை பார்த்த கட்சி இது. பலதை பார்த்து வளர்ந்த கட்சி இது. இது வந்து ஒரு கொள்கை முரசு கட்சி இது. ஏதோ ஒரு ஆள் ரெண்டு நம்ம தாத்தா காலத்துலேருந்து வளர்த்து விடப்பட்ட கட்சி, நம்ம ரத்தத்தில் ஊறி போனது. ஏதாவது வந்தேறீங்க சில எதிர்பார்ப்பில் தேடி வர்றவங்கன்னா 1-2 பேர்கள் அசையலாம் மொழிய இது ஒரு எஃகு கோட்டை இது. அதனால தான் இன்றைக்கி எத்தனையோ பண முதலாளிகள் வந்து இந்த புதுச்சேரியில் வந்து இறங்கி வந்து வேலை பார்த்தாலும் கூட நம்மளால் வந்து அவங்களால வந்து தொட்டு பார்க்க. நாங்கள் வந்து வெற்றி பெறத்துக்கோசம் பிறந்த கட்சி இல்லை, வெற்றி பெறத்துக்கோசம் இந்த கட்சிக்கு வந்தவங்க இல்லை. நாங்கள் இன்றைக்கி வந்து தேர்தல் வேலை செய்கிறோம், ஜனநாயக வேலை செய்கிறோம், மக்களுக்கான தொண்டுகளை செய்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வெற்றி பெறும், வாய்ப்பு இல்லாட்டாலும் திருப்பி இந்த இயக்கத்தில் மக்களுக்கான பணியை தொடர்ந்து செய்வோம். நாங்கள் எம்எல்ஏ தான் ஆவோம், நாங்கள் மந்திரியாக தான் ஆவோம், நாங்கள் முதலமைச்சராக தான் ஆவோம்னு சொல்லிட்டு இந்த கட்சியில் இல்லை. இப்போ கென்னடி இருக்காருன்னா கென்னடி வந்து எவ்வளோ அழிச்சிருக்காரு, எவ்வளோ உழைச்சிருக்காரு, அதனால் அவர் கிடைச்ச பலன் என்ன, அதெல்லாம் என்ன மாதிரி அவர் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். என் நண்பர்கள் எல்லாருக்குமே அதுதான். நான் யாராவது இந்த அரசியலில் வந்து அவன் யாராவது வந்து அரசியல் பலன் பெற்றிருப்பாங்களான்னு கிடையாது.
நாம் வந்து ஏற்றுக்கிற சித்தாந்தம், நம்ம திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கின்னு, நம்ம தலைவரை ஏற்றுக்கின்னு, நம்ம கொள்கைகளை ஏற்றுக்கின்னு இதில் பயணிக்கிறோம். அதில் மிகச்சிறந்த முறையில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி பயணிச்சுன்னு இருக்கோம். புதுச்சேரி முழுக்க மக்கள் நம்ம நம்புகிறாங்க. நம்ம அமைதியாகவும் ஆர்ப்பரிப்பு இல்லாமலும் இந்த அரசியல் செஞ்சுன்னு இருக்கோம். இன்றைக்கி வந்து 25 தொகுதியில் கேண்டிடேட்டை இன்றைக்கே சொல்லக்கூடிய ஒரு கட்சி இதுனா நம்ம தான். ஏதோ பேரளவில் குப்பம் சுப்பனை கூட்ட சொல்ல, நம்ம பேரளவுலாம் கிடையாது. மக்களோடு மக்களாக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற இந்த கொள்கையில் ஊறி போனவங்கள தான் நம்ம இன்றைக்கி வந்து நினச்சின்னு இருக்கோம். அதனால் யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்கக்கூடிய சீட்டு, அந்த கூட்டணிக்கு கிடைக்கக்கூடிய சீட்டு நம்ம வெற்றி பெற வைப்போம். நிச்சயமாக 2020 ஆட்டம் நம்மளுது. 2020 எவ்வளோ பெரிய முதலாளிகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய ஆட்சியாளர்கள் வந்து நம்மளுக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுத்தாலும், மத்திய அரசே வந்து இங்கே வந்து படையெடுத்து வந்தாலும், மத்திய அமைச்சர்கள் நிறைய படையெடுத்து தான் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளை வீழ்த்த முடியாதவங்க பல வியூகம் அமைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து சார்லஸ்னு ஒரு வியூகம் அமைக்கிறாங்க, ஒரு பக்கம் மல்லாடி கிருஷ்ணராவ்னு ஒரு வியூகம் அமைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அந்த பேரை சொல்ல விரும்பாதவங்க ஒரு வியூகம் அமைக்கிறாங்க. இந்த அவங்களுக்கு என்னன்னா, பிஜேபி சொல்லி இந்த ஊரில் ஓட்டு வாங்க முடியாது, பிஜேபி என்ஆர்ஐ சொல்லி ஓட்டு வாங்க முடியாது, பிஜேபி என்ஆர் ஏடிஎம்கே சொல்லி ஓட்டு வாங்க முடியாது. இவனுக்கு ஒரு மாதிரியான அமைப்பாக இருக்கானுங்க. இவங்களை உடைக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு பல வகையில் வராங்க. நம்மளுடைய தொகுதிகளில் பல தொல்லைகளை கொடுக்குறாங்க. நம்முடைய அண்ணா ராமசாமி அவர்கள் சொன்னது போல், நம்முடைய செந்தில் அவர்கள் சொன்னது போல், சம்பத் அவர் சொன்னது போல், பணத்தால் இந்த ஊர் மக்களை வந்து வாங்கி முடியாது. சுயகௌரவமும் தன்மானமும் மிக்க மனிதர்கள் வாழக்கூடிய பகுதி இது. இது நீங்கள் வந்து பணத்தால் வாங்கலாம்னா ஒரு காலத்தெல்லாம் எப்படி எப்படிலாம் இருந்தவங்களாம் எவ்வளோலாம் செலவு பண்ணவங்களாம் இந்த ஊரில் தோற்றுக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி கூட காரைக்காலில் போன தேர்தலில் கோல்டு காயின்லாம் கொடுத்தாங்க, ஆனால் வெற்றி பெற முடியல. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, புதுச்சேரி மக்கள் வந்து தனித்தன்மையான எண்ணம் படைத்தவங்க, அவங்களுடைய முடிவை அவங்க தனியாக எடுப்பாங்க. அந்த வகையில் வந்து இன்றைக்கி இப்போ தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆட்சி, சிறந்த தொழில் புரட்சி, தொழிந்த இளைஞருக்கான வேலைவாய்ப்பு, பெண்களுக்கான முன்னேற்றம், கல்வி உரிமை, கல்வி வந்து நம்ம கேட்கக்கூடிய கல்வி கிடைக்கிறது. pondicherryயினுடைய மக்களுக்கு pondicherryயிலேயே ஒரு தேர்வாணையத்தை வச்சு தேர்வு செய்யணும் இங்கே இருக்க வேலைவாய்ப்பை. இப்படி பல்வேறு கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. நம்ம கட்சியினுடைய கொள்கையே மாநில சுயாட்சி. இது மாதிரி நம்மளுடைய சுயகௌரவத்தையும் தன்மானத்தையும் விட்டுட்டு எவனும் ஆட்சி ஆளுறதுக்கு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஆள் நமக்கு இல்லை. மாநில சுயாட்சிக்காக போராடின இயக்கம் இன்னமும் போராடி கொண்டு இருக்கின்ற இயக்கம். இன்றைக்கி கூட நம்மளுடைய சின்னவர் வந்து நடந்த இப்போ இளைஞர் அணியினுடைய அந்த பெருங்கூட்டத்தில் வந்து அவர் எடுத்த ஒரு முடிவு, அவர் சொன்ன விஷயத்தில் வந்து மாநில சுயாட்சியை இப்போ இளைஞரணி கையில் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் வந்து நமக்கு வந்து இப்போ வந்து மாநில சுயாட்சி புதுச்சேரிக்கு புதுச்சேரியை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் தான் ஆளணுன்றது நம்மளுடைய எண்ணம். இன்றைக்கி வந்து பல வகையில் வந்து பிஜேபி வந்து புதுச்சேரியிலே பல அமைச்சர்களை அடிக்கடி கொண்டாந்து நிறுத்துகிறாங்க. இங்கேருந்து அரசாங்க கேந்திரம் முழுக்க அது வேலை செய்யுது. யார் யாருக்கு என்னென்ன தொந்தரவு கொடுக்க முடியும், என்னென்ன வேலை செய்ய முடியுன்றதை பார்த்தெல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. இவற்றையெல்லாம் மீறி நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். புதுச்சேரியில் ஒரு நல்ல நிலை ஏற்படும். நம்ம வந்து இந்த ஆட்சியினுடைய அவலத்தை மட்டும் தொடர்ந்து மக்கள்கிட்ட சொல்லணும். இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான் சொல்லின்னு வராங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தப்போ சொன்னதில் எதையுமே ஒன்றை கூட செய்யலை. இன்றைக்கி வந்து புதுச்சேரி மக்கள்லாம் எதிர்பார்க்கறது தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாநிலத்தில் வேலை கிடைக்குமா, தொழிற்சாலைகள் வருமா, புதுச்சேரி துறைமுகம் pondicherry மக்களுக்கு சொந்தமாகுமா, pondicherryக்கு காரைக்கால், pondicherryலேருந்து காரைக்கால் கடலூர் வழியாக காரைக்காலுக்கும், சென்னையிலேருந்து பாண்டிக்கும், திண்டிவனத்துலேருந்து பாண்டிக்கும் ட்ரெயின் ஓடுமா, ஏர்போர்ட்டு விரிவாக்கம் செய்யப்படுமா, இங்கே ஐடி பார்க்கெலாம் வருமா? மக்கள் அதுதான் அவங்கள கேட்குறாங்க. உங்கள் மக்களை கேட்குறது அதுதான். புதுச்சேரியில் வீடு இல்லாதவங்களுக்குலாம் வீடு கிடைக்குமா? மனப்பட்டாவே கொடுக்காம 20 வருஷம் ஏமாற்றின்னு இருக்கிறீங்க, மனப்பட்டா கிடைக்குமா? இது வந்து புதுச்சேரி மக்கள் வந்து இந்த அரசாங்கத்திட்ட வச்ச கோரிக்கை. அவங்க சொன்னாங்க, நிறைய சொன்னாங்க. குறிப்பாக நம்மளுடைய வங்கி கணக்கில் பணம் போடுறேன்னாங்க, வீட்டுக்கு ஒருத்தவங்க வேலை தரேன்னாங்க, புதுச்சேரியில் இருக்க மூடி இருக்கிற தொழிற்சாலையெல்லாம் திறக்கிறேன்னு சொன்னாங்க. இவங்க தொழிற்சாலையெல்லாம் திறக்காட்டாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில்லையாவது திறங்கையான்னு கேட்குறேன் நாங்கள். லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில் மட்டுமாது. நண்பர் செந்தில் அவர்கள் சொன்னாங்க, 5000 கோடி, 6000 கோடி, 7000 கோடி, ஒரே தெருக்கோடியாக இருந்தது. அதெல்லாம் எடுத்துன்னு வந்து நாங்கள் இவ்வளோ பணம் கட்டுறோம், இவ்வளோ பண்ணுறோன்னு சொன்னாங்க. நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல. உங்கள்கிட்ட இருக்க முதலீடை கொண்டு புதுச்சேரியில் இருக்கிற இப்போ 2-3 நேரம் டெண்டர் வச்சு யாரும் எடுக்கல. அதை அந்த சுகர் மில்லை வந்து நீங்கள் எடுத்து விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளிகளுக்கும் நீங்கள், ஏன்னா திமுக காலத்தில் விவசாய திமுக இருக்கக்கூடிய முதலமைச்சர் திமுக காரங்களை கொண்டு திமுக விவசாய அணியில் வந்து கூட்டுறவு மூலயமா ஆரம்பிக்கப்பட்ட மில்லு அது. அந்த மில்லு வந்து விவசாயிகளால் ஆரம்பிக்கப்பட்ட, விவசாயிகளோட முதலீடுல ஆரம்பிக்கப்பட்ட மில்லு. அதையாவது நீங்கள் வந்து, ஏன்னா ஒரு அமைச்சர் அந்த ஊரில் இருக்கிறார், அவரை திறக்கிறேன் திறக்கிறேன்னு சொல்லிட்டு திறக்கவே இல்லை கடைசி வரைக்கும். கென்னடி ஆள் மேலே சொல்லாதீங்கப்பா, திறக்கவே இல்லை கடைசி வரைக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து திறக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து இந்த மூடி இருக்க மில்லாம் திறக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம கையில் வரணுன்றது வந்து நம்மளுடைய கனவு. நம்ம நிச்சயமாக அதெல்லாம் நிறைவேற்றுவோம். புதுச்சேரியில் ஒரு நல்ல ஆட்சி அமையும். அப்போ புதுச்சேரியில் மூடப்பட்டிருக்கின்ற 19 கார்பரேஷனு ஏஎஃப்டி சுதேசி பாரதியெல்லாம் மூடிட்டான், முள்ள இருக்க பொருள்லாம் திருடி விற்றுட்டு போயிட்டானுங்க. ஆனால் அந்த இடத்துல அதே போல் புதிய மில்லு உருவாகும். புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஸ்பின்கோவிலேருந்து, பேப்கோவிலேருந்து, பேசிக்கிலேருந்து, அமுதசுரிலேருந்து மூடப்பட்டிருக்க சிக்காக இருக்கக்கூடிய கூட்டுறவு நிறுவனம் அத்தனையுமே நம்ம வந்து உயிர் கொடுப்போம். ஏன்னா நம்ம காலத்தில் திறந்துதான். இங்கே இருக்கிற ரங்கசாமி இதில் ஒன்றை கூட திறந்தவர் கிடையாது. ஒரே ஒரு கூட்டுறவு அமைப்பை கூட, ஒரே ஒரு அரசு கேந்திரத்தை கூட அவர் இங்கே இருக்கிற பேப்ஸ்கோ, பேசிக்கு, அமுதசுரபி, இங்கே இருக்கிற ஸ்பின்கோ, லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில்லு, எந்த பஞ்ச காரைக்காலில் இருக்க என்ன ஜெயபிரகாஷ் நாராயண் மில்லு, இப்படி இருக்கக்கூடிய எந்த ஒரு கார்பரேஷனையும் அவர் காலத்தில் அவர் தான் அதிக கால முதலமைச்சராக இருந்தவர், இருக்கிறவர் இன்றைக்கி வரைக்கும். ஆனால் அவர் திறந்தது கிடையாது. இன்றைக்கி ரெட்டை இன்ஜின் பூட்டி ஆட்சி, இந்த மத்திய அரசினுடைய ஆதரவு இருக்கக்கூடிய ஆட்சியில் புதுச்சேரியில் எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது. சேதராப்பட்டு இடம் அது முடங்கி போனது. அதுக்கு போட்ட நீங்கள் ஃபைலு, பேராசைக்கான ஃபைலில் போடப்பட்டு போடப்பட்டு அது முடங்கி போச்சு. இன்றைக்கி வரைக்கும் விவசாயிட்டேருந்து எடுத்த நிலம் ஏறக்குறைய 900 ஏக்கரு இன்றைக்கி வந்து பாழ்பட்டு கிடக்குது. விவசாய பயிரும் நடக்கலை, விவசாயிகளுக்கும் வேலை இல்லை, அரசாங்க பணமும் முடக்கப்பட்டு தொழிற்சாலையும் வரல. ஆனால் பக்கத்திலே போன வருஷம்தான் அடிக்கல் நாட்டினாங்க, இந்த வருஷம் திறந்துட்டாங்க. கரசூரில் IT park திறந்துட்டாங்க. தீவனூரில் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனு, தீவனூரில் இங்கேருந்து செஞ்சு போகிற வழி தீவனூரில் பார்த்தோம்னா கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலைக்கு போயிட்டு வராங்க. ஆனால் இந்த மாநிலத்தில் இந்த அரசாங்கம் ஒன்றுமே செய்யாத ஒரு மோசமான அரசாங்கம், எதை பற்றி கவலைப்படாத அரசாங்கம் இன்றைக்கி நடந்துருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெஸ்டோ பார் திறந்துன்னு இருக்காங்க. ரெஸ்டோ பார் திறந்து ரெவன்யூ ஏற்றுறேன்னு சொல்கிறாங்க. புதுச்சேரிக்கு தானாக வர டூரிஸ்ட்டில் வந்து லிக்கரில் வருமானம் வருது, அதை வச்சு ஆட்சி நடத்துகிறேன்றாங்க. ஆனால் மக்களுக்கு எது தேவையோ, மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எது தேவையோ, இளைஞர்களுக்கு எது தேவையோ அது எதுவும் செய்யப்படலை. இன்றைக்கி இந்த தீர்மானம்லாம் நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். மின் பிரச்சனை இருக்குது இன்றைக்கி pondicherryயில். இன்றைக்கி எலக்ட்ரிசிட்டியில் வந்து தனியார் மயமாக்கிறதுக்கு வந்து முன்கூட்டியே மீட்டரை வாங்கி அந்த மீட்டரை வந்து அரசாங்கமே பர்ச்சேஸ் பண்ணி தனியாருக்கு கொடுக்குறதுக்கான முயற்சி எடுத்து இன்றைக்கி அதை வெற்றி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு ஒரு தொகுதியாக அதை போட்டுன்னு வராங்க. எங்கள் தொகுதியெல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சுன்னு இருக்கோம். இருந்தாலும் வந்து ஃபெயிலியரான மீட்டருக்கு இந்த மீட்டர் தான் இருக்குதுன்னு சொல்லி போடுறாங்க. ஸ்டக்கு, அதாவது மீட்ரு ஸ்டக்காகி போன மீட்டருக்கு இந்த மீட்டர் தான் இருக்குதுன்னு சொல்லி போடுறாங்க. புதிய மீட்டர் கேட்குறவங்களுக்கு இந்த மீட்டர் தான் இருக்குதுன்னு சொல்லி போடுறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களால துணிச்சலாக எட்டு வந்து ஒரு தொகுதியில் முழுசாக செய்ய முடியல. ஏன் அந்த இனாகிரேஷனே ஒரு அமைச்சரையோ ஒரு முதலமைச்சரையோ எல்லாத்துக்கும் வரக்கூடிய கவர்னரையோ வச்சு அதை இனாகிரேஷன் பண்ணல. கோயிலில் ஏதோ அவங்க வீட்டு மஞ்சள் நீர் காது குத்து கல்யாணம் பண்ணுற மாதிரி கோயிலில் வச்சு அந்த மீட்டரை வந்து பிள்ளையார் வச்சு படைச்சிட்டு ஆள் ஒரு கொழுக்கட்டை சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்படி தான் வந்து அதோட இனாகிரேஷன் கூட நடந்தது. இப்போ pondicherryயில் வந்து அதில் தவறு நடந்துருக்குது, எல்லாருக்கும் தெரியும். மருத்துவத்துறையில் நடக்கக்கூடிய தவறு தெரியும். துறைமுகத்தில் 1000 கோடி ரூபா வருமானம் வரக்கூடியது இன்றைக்கி அதான் இன்றைக்கி போயின்னு இருக்குது. ரயில்வே முழுக்க வந்து இன்றைக்கி pondicherry மக்களுக்கு உதவாத சூழ்நிலைக்கு போயின்னு இருக்குது. ஏர்போர்ட்னு ஒன்று பேருக்கு இருக்கிற ஒழிய அது புதுச்சேரி மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில், டூரிசம் வரக்கூடிய வகையில், புதிய IT park வரக்கூடிய வகையில் வந்து அந்த ஏர்போர்ட் இல்லை. இப்படி எல்லா வகையிலுமே இந்த மத்திய அரசு புதுச்சேரியினுடைய என்ஆர் அரசும் சேர்ந்து ஒரு மாநிலத்தை 5 ஆண்டு காலம் முழுசாக ஆண்டோம். புதுச்சேரிக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் செய்யலை. குடிநீர் பிரச்சனை மாநிலம் முழுக்க இருக்குது. அதுக்காக எந்த ஒரு புது திட்டத்தையும் சொல்ல, கடல் நீரை குடிநீர் ஆக்குறேன் குடிநீர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பட்ஜெட்லேயும் அதை படிக்கிறதோடு சரி, ஒரு இடத்துலையும் அந்த ஸ்கீமை இப்போ சொல்லலை, ஒரு இடத்துலையும் இந்த இடத்த எடுக்கலை, இதுக்கு இவ்வளோ ரூபா பணம் ஒதுக்கி செய்ய போகிறேன்னு இது வரைக்கும் சொல்லலை. இன்னும் இருக்கிறது கடைசி ரீல் ஓடின்னு இருக்குது. 2 மாதம் தான். யாரோ பேசும்போது சொன்னாங்க 140 நாள் 120 நாள்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கிறிஸ்மஸுக்கு 10 நாள் போயிடும், ஜனவரி 10 நாள் போயிடும், பொங்கலுக்கு 10 நாள் போயிடும், இந்த மழைக்கு இப்போ ஒரு 10 நாள் போயிடும், மீதி இருக்கிறது 2 மாதம்தான். அதுலேயும் கடைசி மாதம் இந்த அதிகாரி யாரும் வேலை செய்ய மாட்டான். அதனால் இனிமேல் இவங்க கொண்டு வர திட்டம் எதையும் செய்ய முடியாது, அதான் யதார்த்தம். ஆனாலும் நிறையா வந்து பீகாரில் செஞ்சது போல் ஒன்று வாக்கு திருட்டு, இல்லைன்னா மக்களுக்கு வந்து அரசு பணத்தை வேறு வழியில் கொடுத்து வாக்கு வாங்க நினைப்பாங்க. ஆனால் புதுச்சேரி மக்கள் இதெல்லாம் பார்த்தவங்க. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலை எவ்வளோ ரூபா நம்மளை எழுத்துருன்னு ஒரு செலவு பண்ணாருன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம வைத்திலிங்கம் ஐயா எவ்வளோ செலவு பண்ணாருன்னு நம்மளுக்கு தெரியும். வெற்றி யார் பக்கம் ஆர்ப்பரித்து வந்ததுன்னு தெரியும். அதனால் வந்து பணத்தால் புதுச்சேரி ஜனநாயகத்தை வாங்க முடியாது. இன்றைக்கி தலைவர் வழியில் புதுச்சேரியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நடை போட்டுன்னு இருக்குது. நமக்கு வழிகாட்டியாக ஒரு தலைவரை கொடுத்துருக்காங்க. ஏதோ புதுச்சேரியில் இருக்க திமுக யாரும் சொங்கின்னு யாரும் நினச்சிடக்கூடாது. ஏதோ பெரிய பணம் வச்சுன்னு வந்துக்கிறாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் ஒன்றும் இல்லாத ஆளுங்கன்னு யாரும் நினச்சிடாதீங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ உயரம் ஏறி நிற்கிறீங்களோ அதுக்கு மேலே ஒரு படி ஏறி நிற்போம். ஆனால் உங்களை மாதிரி இப்பயே சலசலப்பு எதுவும் காட்டிங்கன்னு நாங்கள் இருக்க மாட்டோம். நாங்கள் ஏதோ புதுசாக இன்றைக்கி வந்து தேர்தல் சந்திச்சல, உன் கூட நிற்கிறவங்க, உன் கூட தேர்தல் பண்ணுறாங்க எல்லாரும் இந்த தேர்தலுக்கு வந்தவங்க, இனிமேல் தேர்தலை சந்திக்க போகிறாங்க. நாங்கள் பல தேர்தல் பார்த்தவங்க, புதுச்சேரி மக்களை அறிஞ்சவங்க. புதுச்சேரி மக்கள் வந்து வாக்களித்த மக்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்களாம் பார்ப்பாங்க. இந்த தொகுதி மக்களுக்கு அங்கே வேலை செய்வாங்களாம் பார்ப்பாங்க. நமக்கு வீட்டுக்கு வந்து ஒரு தோழனா ஒரு சகோதரனாக இருந்து நம்மளுடைய கஷ்ட நஷ்டத்தை வந்து கூட நிற்பாங்களாம் பார்ப்பாங்களா ஒழிய, இந்த பேக்கேஜ் தருவாங்களா, இந்த எலெக்ஷன் அப்போ கொடுக்குற காசு ஓட்டு போடலாம் கொடுத்தா வாங்கிக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேட்டு கூட வாங்கிக்குவாங்க. ஆனால் ஓட்டு போடுற உரிமை அவங்களுது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து கண்டு இந்த சலசலப்புக்கு அஞ்ச போகிறது நாங்கள் கிடையாது. இன்றைக்கி பார்க்கலாம், நீங்கள் ஊரில் வந்து வேகமாக அந்த கட்சியில் போய் சேர்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் அப்படியே எழுச்சியாக இருக்கிறவங்க. இப்போ சாமிநாதன் ஒருத்தர் போய் சேர்ந்தார், அப்படியே அந்த பிறண்டு போச்சாங்க. அப்புறம் ஒருத்தர் போய் சேர்ந்தார் அசனான்னு, அப்படியே வடக்கு தொகுதி பூரா பிறண்டு இருக்குது. இதோ இன்றைக்கி முதலாப்பேட்டில் ஒருத்தர் போய் சேர்ந்துக்கிறாரு. ஏன்னா எங்கேயோ வீட்டில் தூங்கிருக்கலாம், எழுப்பி எழுப்பி நீ தான் கேண்டிடேட் வான்றாங்க. இல்லை வில்லியனூர் மட்டும் நான் கொஞ்சம் பயந்துருக்கிறேன். வில்லியனூர் மட்டும் வந்து இது போல் வந்து மக்களோட மக்களாக இருக்கிற ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்க வேலையை பார்த்துன்னு இருக்காங்க. நாங்கள் அதை விமர்சனம் பண்ண விரும்பலை. நல்லது உங்கள் வில்லியனூர் மக்களுக்கு, அதனால் ஏதாவது மக்களுக்கு கிடைச்சா நல்லது. இன்னும் கூட நிறையா செய்யுங்க. இன்றைக்கி நம்ம செந்தில் அவர்கள் சொன்னது போல் உங்கள்கிட்ட இருக்க கோடான கோடி பணத்தில் புதுச்சேரியில் இந்த லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில் மாதிரி இருக்கிற சிக்கான யூனிட்டுங்களை ஒரு நாலஞ்சு திறந்தீங்கன்னா மக்கள் மத்தியில் உங்களுக்கும் ஒரு பெரிய மரியாதை ஏற்படும். பரவாயில்ல, pondicherryயில் சம்பாரிச்சவங்களாம் ஏதோ வெளிநாட்டில் போய் சுற்றுவாங்க அதை சொல்கிறாங்க, இவராவது பரவாயில்ல, ஏதோ வியாபாரம் பண்ணால் கூட நமக்கு வந்து அதை செய்கிறன்ற எண்ணத்தோடு இங்கே வந்துருக்காரு, இந்த மக்கள் மேலே பாசமாக இருக்கார் அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷப்படலாம். இதை தாண்டி வந்து இந்த கூட்டணி தான் அமையும் அந்த கூட்டணி தான் அமையுன்றதான் இல்லை, மதசார்பற்ற கூட்டணியில் நாம் உறுதியாக இருக்கிறோம். நம்ம அணியில் யார் இருக்காங்களோ அவங்க தான் நிரந்த கூட்டாளிகள். எலெக்ஷனுக்கோசம் மாறுறவங்க போடுறோம், நம்ம கூட்டணியில் கிடையாது. அதில் தெளிவோடு இருப்போம். நம்மளுடைய ஆட்சி, வருங்கால ஆட்சி நிச்சயமாக நம்ம 30 தொகுதியிலையும் வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. 30 தொகுதியிலையும் வேலை செய்கிறோம். அதனால் வந்து 30 தொகுதியில் நம்ம நிற்க போகிறோன்றது செய்தி இல்லை. ஆனால் 30 தொகுதியில் நாங்கள் தயாராக இருக்கிறோம். 30 தொகுதியில் நிற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். 30 தொகுதியிலும் வெற்றி பெற தயாராக இருக்கிறோம். இருந்தாலும் எங்கள் தலைவர் சொன்னார்னு சொல்லக்கூடிய கூட்டணிகளுக்கு அந்த தொகுதியில் விட்டு கொடுத்து அவங்கள வெற்றி பெறுவதற்கும் நாங்கள் பாடுபடுவோம். அதனால் எங்களுடைய கூட்டணி தோழர்களை எப்போதும் நாங்கள் வந்து நன்றியோடும் வணக்கத்தோடும் வைத்துக்கொள்ள விரும்புகிறோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி திரளாக வந்திருந்து ஒரு நேரம் காத்திருந்த கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகளுக்கும் இந்த எஸ்ஐஆரை பற்றி சொல்லலை. உங்ககிட்ட எஸ்ஐஆரை பற்றி நம்ம செந்திலும் சம்பத்தெல்லாம் கூட விளக்கமாக சொன்னாங்க, இந்த பேசுகிறவங்களாம் சொன்னாங்க. எஸ்ஐஆரை கண்டு நம்ம ஒன்றே அலற தேவையில்லை. நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக எடுத்துங்க. 2002 வாக்களித்தவங்க 50-60% வந்துடுவாங்க. அதை ஃபுல்லாக முதல்ல அப்ளிகேஷனை கொடுத்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள், அவங்க கையில் கொடுத்துட்டு வந்துடாதீங்க. அது ஒன்று. ரெண்டாவது இருக்கக்கூடிய இது வந்து அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட கையெழுத்து வாங்குற விஷயம் கொஞ்சம் மெனக்கட்டாக அதையும் செஞ்சிடலாம். புது வாக்காளர் சேர்க்கறது வந்து பிரச்சனை கிடையாது. பர்த் சர்டிஃபிகேட்டு, அவன் படிக்கிற ஸ்கூலு, அவன் கேட்கக்கூடிய ஆதாரத்துங்களை 11ல் 4 5 சப்மிட் பண்ணி அதை பண்ணிடலாம். நம்ம ஓட்டு நீக்கப்படுது, அதை வந்து வேணும்னே செய்கிறாங்க, இல்லை ஒரு பிஎல்ஓ வந்து நமக்கு எதிர்ப்பாக இருக்கிறாருன்னா அது ஒரு தகவலை தலைமை சொல்லுங்கள். நம்ம நண்பர் பரிமளம் வழக்கறிஞர் வந்து வார் ரூம் சொல்லியிருந்தாங்க, தலைமையிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வார் ரூம் வந்து நம்ம அமைக்கிறோம். அதில் வந்து ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு வழக்கறிஞரை, 2 வழக்கறிஞரை நியமித்து அந்த தொகுதி செயலாளரை நம்ம வந்து லிங்க் பண்ணி விட்றோம். ஏதாவது பிரச்சனை சேர்க்க முடியல, ஏதாவது தகராறு பண்ணுறாங்கன்னா அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதெல்லாம் தாண்டி பிஎல்ஓ வந்து வேறு யாரும் வெளியூர்காரங்க கிடையாது, நம்ம கூட இருக்கிறவங்க. அந்த பிஎல்ஓ கிட்ட நீங்கள் வந்து நட்பாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும். அந்த பிஎல்ஓ வந்து நம்ம சொல்கிற சமயத்தில் மறுத்து சொல்லுவாங்க அவங்க, ஏன்னா அரசு அதிகாரி, அவங்களுக்கு விளக்க வேண்டியது கேட்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. பொறுமையாக இருந்து அவங்க நட்போடு வச்சுக்கணும். நம்ம பிஎல்ஏ ஃபுல்லாகவே நம்ம தொகுதியில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பாக முகவர் அத்தனை பேருமே அந்த பிஎல்ஓவோட நட்போடு இருந்து செஞ்சால் தான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். அதில் வந்து சில இடத்துங்களில் சண்டை சச்சரவு உருவாகிறது நம்ம கேள்விப்படுறோம். ஒரு பழியாகவே சொல்கிறாங்க, அவங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க இந்த கட்சியை சேர்ந்தவங்க நம்மளுக்கு செய்யலைன்னு. அப்படிலாம் செஞ்சிட முடியாது. அதனால் வந்து இன்றைக்கி பதிகிறாங்க கொடுத்து அது வந்து கடைசி நாள் 4ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணிடல, இன்னும் பண்ணல. இல்லை டிசம்பர் 13 சொல்லியிருக்காங்க, இன்னும் உறுதிப்படுத்த போடல. 4ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம திறமையாக வேலை செஞ்சு நம்மளை பதிய வேண்டிய வேலைகளை கரெக்டாக பதிய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். இன்றைக்கி வந்து நம்ம பிஜேபி வந்து எந்த வகையில் வந்தாலும் சரி, அது ஏடிஎம்கே வந்தாலும், அது வந்து மார்டின் லாரன்ஸ் சார்லஸாக வந்தாலும் எந்த வகையில் இருந்தால் பிஜேபியோட B team B team B team யாராக இருந்தாலும் பிஜேபி வாக்களிக்காத மக்களை ஏமாற்றி வாங்கிறதுக்காக உருவாக்கப்படக்கூடிய ஒரு டீமு. சில நல்லவர்களை கூட கொண்டு ஒரு குழு அமைப்பாங்க. புதுச்சேரியில் கொஞ்சம் பரிசுத்தமாக இருக்கிறவங்கள 4 பேர்கிட்ட பழக்கமாக இருக்கிறவங்கள கொண்டு கூட ஒரு அணி அமைச்சு அதுக்கும் சில வேலை பார்க்குறாங்க. அதனால் இது எல்லாத்தையும் நம்ம எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். இன்னொரு கட்சி இருக்குது, அது தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்டாலும் pondicherryயில் எங்கே இருக்குதுன்னு தெரியல.
தாவேக்கான்னு ஒரு கட்சி இருக்குது. எலெக்ஷன் நேரத்தில் அவங்க யார் கூட சேர்ந்தாலும் சரி, நான் ஏற்கனவே சொன்னது போல தான், என்ஆர் கூட ஏடிஎம்கே சேர்ந்தாலும், என்ஆர் கூட தவெக சேர்ந்தாலும், என்ஆர் ஏடிஎம்கே தவெக ஒன்றா வந்தாலும், இவங்கெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். எல்லாம் நம்மளை ஏற்கனவே பார்த்துட்டோம். எல்லா டீமும் ஏற்கனவே ஒன்றாவே பார்த்து தான் நம்ம ஜெயிச்சு வந்துருக்குறோம். அதனால் இந்த முறை இன்னும் வேகமாகவும் இன்னும் வீறு கொண்டும் தமிழ்நாட்டினுடைய அரசின் சாளர்களை இங்கே சொல்லி நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நமக்குள்ளே சின்ன சின்ன கசப்பு இருந்தாலும் அதெல்லாம் மறந்து எல்லாரையும் எல்லாரும் ஏற்றுக்கின்னு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அணி வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியோடு நீங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.